அனைவருக்கும் வணக்கம். திருமணம் சிறப்பாக நிகழ்ந்து முடிந்த பிறகு தன்னிடம் ஆசி பெற வந்த தன்னுடைய மருமகளான திரௌபதியை மிகுந்த மகிழ்ச்சியோடு குந்தி ஆசீர்வதித்ததையும், பாண்டவர்களுக்கும் திரௌபதிக்கும் திருமணம் நிகழ்ந்து முடிந்ததை கேள்வியுற்ற கிருஷ்ண பகவான் திருமண சீர்வரிசையாக பலவிதமான பொருட்களை கொடுத்து அனுப்பியதையும், அதை பார்த்த பாண்டவர்கள் தங்கள் மீது கிருஷ்ணர் கொண்டிருந்த பேரன்பை நினைத்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து அந்த பொருட்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். அழகு நிறைந்த சிறந்த லட்சணங்கள் பொருந்திய திரௌபதி பாண்டவர்களை கணவர்களாக அடைந்தாள். எந்த மகாத்மா சுயம்வரத்தில் வைக்கப்பட்டிருந்த அந்த வலிமையான வில்லை எடுத்து லட்சியத்தை அடித்து வீழ்த்தினானோ அவனே ஜெயிப்பவர்களில் சிறந்தவனும் மிகப்பெரிய வில்லையும் அம்பையும் தரித்தவனுமான அர்ஜூனன். அந்த சமயத்தில் ஒரு விதமான கலக்கத்தையும் அடையாமல் மந்திர ராஜனான சல்லியனை வென்றவனும் தன்னோடு யுத்தத்திற்கு வந்த வீரர்களை மிகுந்த கோபத்துடன் மரத்தை கொண்டு தாக்கி அச்சமுறை செய்தவனும் அணுக முடியாத அச்சப்படத்தக்க எதிரிகளின் சேனைகளாகிய ரதகஜ துரக பதாதிகள் எல்லோரையும் வீழ்த்தியவன் பலசாலியான பீமன். எவர் துரியோதனனோடு யுத்தம் செய்கையில் யுத்தத்தில் அவனை ஜெயித்தாரோ அவர் புண்ணியவானும் சிறந்த புத்திசாலியும் பாண்டவர்களுள் மூத்தவருமாகிய தர்மபுத்திரர். எவர்கள் துரியோதனனுடைய தம்பிகளுடன் பகைவர்களைப் போல யுத்தம் செய்தனரோ அவ்விருவரும் நல்லொழுக்கமும் பல பராக்கிரமங்களும் நிரம்பிய நகுல சகாதேவர்கள் என பாண்டவர்களை பற்றிய இந்த செய்திகள் அனைத்தையும் நம்பிக்கையுள்ள அரச தூதர்கள் அஸ்தினாபுரத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தனர். பாண்டவர்கள் பிராமண வேடம் தரித்து கொண்டு அடக்கமுற்று வாழ்ந்து வந்ததை கேட்ட அஸ்தினாபுர அரச வம்சம் வியப்புற்றது. அஸ்தினாபுரம் நகர மக்களும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். குந்தியும் அவளுடைய புத்திரர்களுமான பாண்டவர்கள் அனைவரும் அரக்கு மாளிகையின் தீயில் எரிந்து போனார்கள் என்று நினைத்திருந்தவர்களுக்கு இப்போது பாண்டவர்களும் குந்தியும் உயிரோடு இருக்கிறார்கள் என்ற செய்தி ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் அளித்தது. ஆனால் அந்த செய்தி எல்லோருக்கும் மகிழ்ச்சியை அளிக்கவில்லை. திருதராஷ்டிர புத்திரர்களும் கர்ணனும் சகுனியும் அஸ்தினாபுரத்தில் மந்திர ஆலோசனை செய்தனர். முதலில் சகுனியே பேசத் துவங்கினார்.
ஒரு வகை சத்ருவுக்கு அவனுடைய பலத்தை குறைக்க வேண்டும். மற்றொரு வகை சத்ருவுக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும். ஆனால் நம்முடைய சத்ருக்களான பாண்டவர்களை மட்டும் ஒழித்து விட வேண்டும் என்பதே என்னுடைய அபிப்பிராயம். பாண்டவர்களிடம் தோற்ற நீங்கள் அவர்களை எதுவும் செய்யாமல் சென்றால் பிறகு உங்கள் மனம்தான் துன்பப்படும். நாம் பாண்டவர்களை பிடிக்க இதுதான் தகுந்த தருணம், இதுதான் தகுந்த காலம். எப்பொழுதும் அவர்களை ஏதும் செய்யாமல் விட்டுவிட்டால் உலகம் நம்மை கண்டு ஏளனமாக நினைக்கும். பாண்டவர்கள் இப்போது துருபதன் இல்லத்தில் வசிக்கின்றனர். அந்த துருபத அரசன் பராக்கிரமமும் படைபலமும் குறைந்த அரசன் என்றே நான் எண்ணுகிறேன். சிறந்த மனம் உள்ள துருபதனோடு சேதி தேசத்து அரசன் சிசுபாலனும் யாதவர்களும் நட்பு பாராட்டுகின்றனர். அவர்களுக்கு பாண்டவர்கள் உயிரோடு இருக்கும் செய்தி தெரியாமல் இருக்கும் வரைதான் நமக்கு பலம். இப்பொழுது மோதினால் பாண்டவர்களை நிச்சயமாக கொல்ல முடியும் என்பதில் சந்தேகமில்லை. சத்திரிய அரசு கூட்டங்கள் பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்ற செய்தியை அறியும் முன்னரே அவர்களை நாம் வதம் செய்திட வேண்டும். பயங்கரமான அரக்கு மாளிகையின் தீயிலிருந்து விடுபட்டதைப் போல இப்பொழுதும் பாண்டவர்கள் விடுபட்டு விட்டால் அது நமக்கு நல்லதல்ல. பாண்டவர்களோடு யாதவர்களும் இணைந்து விட்டால் நாம் இரண்டு பெரிய மகா கஜங்களுக்கு இடையே சிக்கிக் கொண்டவர்களாகி விடுவோம். பலசாலிகளே, பாண்டவர்களால் சம்பாதிக்கப்பட்ட சைன்யங்கள் பறவைகளைப் போல வந்து நம்முடைய சேனையில் விழும் முன்னரே அவர்களை வதம் செய்யுங்கள் என்று சகுனி அனைவரிடமும் பேசி முடித்தான். இந்த புத்தியுடன் பேசுகின்ற சகுனியின் சொல்லை கேட்ட சோமதத்த புத்திரனான அரசன் பின்வருமாறு பேசத் தொடங்கினான். அரசன், அமைச்சன், மித்திரன், பொக்கசம், தேசம், துர்க்கம், படை ஆகிய 7 ராஜ்ய அங்கங்களையும் தன் பக்கத்திலும் எதிரியின் பக்கத்திலும் ஆராய்ந்து, அது மட்டுமின்றி இடத்தையும் காலத்தையும் பரிசோதித்து சமாதானம், சண்டை, எதிர் செல்வது அல்லது புறம் காட்டிச் செல்வது, ஓரிடத்தில் இருப்பது, சேனையை இரண்டாக பகுத்துச் செல்வது, மற்றொரு பலவானை தேர்ந்தெடுப்பது என்று 6 வகை குணங்களை பயன்படுத்த வேண்டும். அது மட்டுமின்றி மாறாமல் ஒரு நிலையில் இருப்பது, நிலைமை உயர்வது, நிலைமை குறைவது, அதிக விரும்பிய தேசத்தின் வளம், தன்னுடைய மித்திரர்களுக்கும் எதிரியின் மித்திரர்களுக்கும் உள்ள வித்தியாசம், தன்னுடைய சக்திக்கும் எதிரியினுடைய சக்திக்கும் உள்ள வித்தியாசம் என அனைத்தையும் ஆராய்ந்துதான் எதிரியை எதிர்க்க வேண்டும். அப்படி ஆராய்ந்தால் பாண்டவர்கள் மித்திரர்களோடும் திரவியம் உள்ளவர்களோடும் பல பராக்கிரமங்கள் தவறாதவர்களோடும் தங்களுடைய செயல்களால் மக்களுக்கு வேண்டியவர்களாகவும் இருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
அர்ஜூனன் தன் வடிவத்தால் பிராணிகளின் நேத்திரங்களையும் மனங்களையும் கவர்கின்றவன். இனிமையான சொல்லினால் மக்களின் காதுகளையும் கவர்கின்றவன். மக்களின் மனதிற்கு விருப்பமாக இருந்ததையெல்லாம் செய்தவன் அவன். இன்சொல் பேசி அனைவரின் இதயங்களையும் கவருகின்றவன் அவன். இப்படிப்பட்ட குணங்கள் நிரம்பியவர்களும் ராஜ லட்சணங்கள் பொருந்தியவர்களுமாகிய பாண்டவர்களை அழிக்கக்கூடிய சக்தி உள்ளவர்களை நான் இதுவரை கண்டதில்லை. சைன்யங்களின் சக்தியும் மந்திரிமார்கள் மற்றும் சேனாதிபதிகளின் சக்தியும் சோர்வின்மையும் உற்சாக சக்தியும் பாண்டவர்களிடத்தில் மிகுதியாக நிரம்பி இருக்கின்றன. யுதிஷ்டிரன் மூல பலன்கள் மித்திர பலன்கள் விஷயத்தில் காலம் அறிந்து நடப்பவன். அதனால் யுதிஷ்டிரன் கோபம் இல்லாமலேயே சாமதான பேத தண்டங்கள் எனும் உபாயங்களை கையாண்டு பகைவர்களை வெல்வதற்கும் காலம் அறிந்தவன் என்பது என்னுடைய கருத்து. பாண்டு புத்திரரான தர்மராஜன் தனங்களினால் சத்ருக்களையும் மித்திரர்களையும் சேனைகளையும் விலைக்கு வாங்கி தம் மூலபலத்தை சீராக வைத்துக் கொண்டு பூமியை ஆழ்வான். அது மட்டுமின்றி பலராம கிருஷ்ணர் இருவரின் ஆதரவையும் நிரம்ப பெற்றிருக்கின்ற பாண்டவர்களை இந்திராதி தேவர்களாலும் ஜெயிக்க முடியாது. ஆதலால் இந்த சமயத்தில் பாண்டவர்களை எதிர்க்காமல் அவர்களோடு சமாதானம் செய்து கொள்வதே சிறந்தது என்பது என்னுடைய கருத்து. மேலும் இந்த துருபதனுடைய பாஞ்சால நகரம் உயரமான கோபுரங்களாலும் மதில்களாலும் நூற்றுக்கணக்கான மதில் சார்புகளாலும் காக்கப்படுகிறது. ஆழமான அகழிகளாலும் சூழப்பட்டிருக்கிறது. பொருட்களும் தானியங்களும் விறகுகளும் ரச பதார்த்தங்களும் எந்திரங்களும் ஆயுதங்களும் மருந்துகளும் நிரம்பிக் காணப்படுகின்றன. அநேக கதவுகளும் உறுதியாக கட்டப்பட்ட திரவிய சாலைகளும் உள்ளது. உறுதியான மதிற் சிகரங்களையும் கொண்டுள்ளன. அது மட்டுமின்றி மதில் சுவர்களில் சதக்னி என்னும் ஆயுதம் மிகுதியாக பொருத்தப்பட்டுள்ளது. சதக்னி என்பது தற்காலத்தில் பீரங்கி என்று சொல்லப்படுகிறது. மதிற்கட்டுச் சுவரும் சேனா வீரர்களால் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பாஞ்சால தேசத்தின் மக்கள் துருபதன் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர்கள். அந்த நகரத்தின் உள் இருப்பவர்களும் நகரத்திற்கு வெளியே இருப்பவர்களும் துருபதனுடைய கொடையினாலும் வெகுமதியினாலும் துருபதனிடம் வசப்பட்டவர்கள். மேலும் பராக்கிரமம் உள்ள மன்னர்களின் நட்புறவும் இருப்பதால் நான் பாஞ்சால தேசத்தையோ அல்லது பாண்டவர்களையோ தாக்கினால் அவர்களும் துருபதனுக்கு ஆதரவாக நம்மை எதிர்ப்பர். அதனால் நாம் சமாதானம் அடைந்து இப்போது பாண்டவர்களை எதிர்க்காமல் இருப்பதே நமக்கு நலம் என்று தனது நீண்ட உரையை உரைத்து முடித்தான் சோமதத்த புத்திரன்.
சகுனி பாண்டவர்களை அழிக்க இதுவே தகுந்த தருணம், இப்பொழுது விட்டுவிட்டால் அவர்களை அழிக்க தகுந்த தருணம் வராது, ஆதலால் இப்பொழுது அவர்களை அழிக்க ஆயத்தம் செய்வோம் என்று ஆலோசனை சொல்ல, இது தகுதியான நேரம் அல்ல, பாண்டவர்களை நாம் இப்போது நிச்சயமாக அழிக்க முடியாது, அதில் பல இடர்பாடுகள் உள்ளன என்பதை விளக்கமாகவும் தெளிவாகவும் சகுனியின் கருத்திற்கு எதிரான ஒரு கருத்தை சோமதத்த புத்திரன் அதே ஆலோசனையில் தெரிவிக்க, இவர்கள் இருவருடைய ஆலோசனைகளையும் செவிமடுத்துக் கொண்டிருந்த துரியோதனன், துச்சாதனன் முதலான திருதராஷ்டிர புத்திரர்களும் மாவீரரான கர்ணனும் என்ன செய்திருப்பார்கள்? சகுனியின் ஆலோசனையை ஏற்று பாண்டவர்களை அழிக்க யுத்தம் செய்யலாம் என்று முடிவெடுத்தார்களா? அல்லது சோமதத்த புத்திரனின் ஆலோசனையை ஏற்று சமாதானம் அடைந்து தன்னுடைய தேசத்திற்கே திரும்ப சென்றிருப்பார்களா? இவற்றையெல்லாம் அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.